வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ ஆறாம் தேதி ரிசல்ட்டு இரநூத்தி பதினஞ்சு அப்படின்ட்டு. ஸோ ரிசல்ட்டு இரநூத்தி பதினஞ்சு. ஸோ நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னாவே ஃபுல் போர்டு சி போர்டில் எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ சி போர்டிலே ஃபுல் நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ பி போர்டில் ஒன்றுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அது மாதிரி சி போர்டில் அஞ்சுங்கிறது பாஸ் ஆகும்பா. ஸோ பாஸு. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து இரநூத்தி பதினஞ்சுக்கு நானூற்றி பதினஞ்சு அப்படின்ட்டு ஒரு பிசி வின்னிங்கம்பா. ஸோ நானூற்றி பதினஞ்சுக்கு ஒரு பிசி வின்னிங். அதுவும் இல்லாமல் ஆல் போர்டு அஞ்சு அப்படின்ட்டு ஆல் போர்டில் அஞ்சுங்கிறது பாஸ் ஆகும்பா. ஒரு பிசி ஒரு அருமையான வெற்றி. அதாவது நாலாம் தேதி நம்ம அந்த நம்பரை பாக்ஸ் நம்பரில் கொடுத்துருப்போம். ஸோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ நாலாம் நாலாம் தேதி ஸோ இரநூத்தி பதினஞ்சு அப்படின்ட்டு பாக்ஸாக கொடுத்தோம். ஸோ இங்கே தான் நமக்கு பிசி வின்னிங் கிடச்சிச்சு. ஸோ பன்னெண்டு அப்படின்ட்டு பிசி வின்னிங் கிடச்சிச்சு. ஸோ அன்னைக்கு இரநூத்தி பதினஞ்சு அப்படின்னு எடுத்தோம். ஸோ நாலாம் தேதி எடுத்தது ஆறாம் தேதி வந்துச்சாம்பா. ஸோ மிஸ் ஆனாலும் நமக்கு பிசி ஒரு வெற்றியாம்பா. ஓகேம்பா. ஸோ ஏழாம் தேதிக்கான கெஸிங்கை பார்க்கலாம். கேஎல் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏ போர்டில் ஆறு ஜீரோ ஆறு ஜீரோ சப்போஸ் அஞ்சு வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ ஆறு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் மூணு நாலு ஒன்று, சி போர்டில் ஒம்பது அஞ்சு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஜீரோ வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் சப்போஸ் ஏ போர்டில் ஆறு அஞ்சு வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம். ஸோ ஜீரோ வச்சு ட்ரை பண்ண ஜீரோ பதினாலு ஜீரோ பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தஞ்சு ஜீரோ முப்பத்தொம்போது ஜீரோ இருபத்தொன்று ஜீரோ ஜீரோ அஞ்சு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு மூணு ஒம்பது அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு மூணு ஒம்பது. ஸோ ஒருவேளை அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம பாக்ஸாக எடுத்திருக்கோம். ஸோ அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது பாக்ஸ் அப்படின்ட்டு கிடைக்குதாம்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்பா. ஸோ இதில் இரநூத்தி அறுபத்தஞ்சு நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ தொண்ணூத்தாறு முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி இருபத்தாறு நாற்பத்தி மூணு ஜீரோ ஒம்பது முப்பத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் இருபத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ஆறு முப்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஏ போர்டில் சி போர்டு ஏ போர்டில் ஸோ ஆறு, சி போர்டில் மூணு. ஸோ ஏசி அறுபத்தி மூணு அப்படின்ட்டு ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. ஸோ வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏசியில் ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.